இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது, நாங்கள் ஏற்கனவே ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ அந்த SEO ப்ராப்ளம்ஸை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, உங்களோட மைண்ட் செட் எப்படி டெவலப் பண்ணிக்கொள்கிறது அப்படிங்கிற நேரம் நீங்கள் SEO பண்ணுற நேரம் இந்த ப்ராப்ளம்லாம் எப்போ வேணாலும் உங்களுக்கு தோணலாம். அப்படிங்கிற நேரம் இந்த மைண்ட் செட் இருந்தால் தான் அதை ஓவர் கம் பண்ணி நீங்கள் தொடர்ந்து அந்த ஜேர்னியில் போய்கிட்டே இருக்க முடியும். இல்லை நீங்கள் SEOவை கேரியர் பார்த்தா சூஸ் பண்ணி நீங்கள் இன்னொருத்தருக்கு SEO பண்ணுற நேரம் இந்த கொஷின் எப்போ வேணாலும் வரலாம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இருந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது மூலமாக இதெல்லாமே இப்படி நம்ம ஓவர் கம் பண்ணலாங்கிறது மூலமாக அவங்கள இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் கஸ்டமராக வச்சுக்கொள்ள முடியும். ஸோ let's take ஒரு ஒரு பாயிண்ட்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேக்ஸ் டைம் பெரிய நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது என்ன? இது ஒரு பேசிக்காக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கொள்வோம். ஒரு ரெஸ்டாரண்ட் நீங்கள் ஆரம்பிக்கிறனாலும் அங்கே ஒரு டைம் இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட் எடுத்தாலும் அது ரெப்யூட்டேஷன் பில்ட் ஆகணும், நல்லா ஃபுட் சர்வ் பண்ணணும், அதை வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு அது பிடிச்சிருக்கணும், க்ரியேட்டிவாக அட்வர்டைஸ் பண்ணணும். அப்படிங்கிற நேரம் அந்த ரெப்யூட்டேஷன் பில்ட் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தான் SEOவும் இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட்ஸ் இல்லாட்டினாலும் டைம் எடுத்தாலுமே அது வந்து ஒரு ஒரு இதாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த இடத்துல டைம் எடுக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுட்டு SEO நாங்கள் செய்யணும்னா ரொம்ப டைம் எடுக்குது ப்ரோ, என்ன செய்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற நேரம் சின்ன சின்ன ஸ்டஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். SEOவில் எடுத்தோடனே நான் ரேங்க் பண்ணணும்னு பெரிய பிளானுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு இப்படி இருக்கணும் அது இதுன்னு லாங் டேர்ம் பிளான் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் டைம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். SEOவில் நான் வந்து ஒரு தனி வீடியோ பிளானிங்க்குனே வச்சுருக்கேன். சின்ன சின்ன கோல்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன டாஸ்க்ஸ் அதுகளை மாதிரி பிரித்து ஒன்று ஒன்றா நான் செய்ய போகிறேன். அப்படிங்கிற நேரம் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். டைம் எடுத்தாலும் நான் இந்த இதை முடிச்சிட்டேன், நான் இந்த இதை கரெக்டாக பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இது வரும். ஸோ என்ன பண்ணணும்னு சொன்னால், டைம் எடுக்குதுன்னு தெரிஞ்சுட்டு உங்களுக்கே நீங்கள் வந்து டைம் எடுக்குதுனாலும் நான் சின்ன சின்ன இதாக நான் SEOவில் ஒரு ஒரு பெனிஃபிட்டாக நான் கெயின் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போயிடணும். கிளைண்ட்டுக்கு பண்ணுற நேரமும் அதே தான் சொல்லணும். பெய்ட் ஆட் பண்ணுற நேரம் நீங்கள் எப்பயுமே பே பண்ணிக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் SEOவில் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி செய்ய செய்ய ஒரு கட்டத்தில் அந்த பெய்ட் ஆட்ஸை கம்மி பண்ணி கம்மி பண்ணி SEO உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தானாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஒரு பேயிங் கிளிக்குக்கும் கொடுக்க தேவையில்லைன்னு இந்த இடத்துல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிடலாம். ஸோ டைம் எடுக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த டைமை வந்து நாம் பிரித்து அந்த டைமை சின்ன சின்ன டாஸ்க்காக கோலை செட் பண்ணி நம்ம அதை ஒர்க் பண்ணுற மூலமாக அந்த ஒரு ப்ராப்ளத்தை பெட்டராக டேக்கிள் பண்ண முடியும். அந்த ஒரு ப்ராப்ளத்தை இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக செய்ய முடியும். அடுத்து வந்து ரிசல்ட்ஸ் ஆர் கேரண்டட். இது இன்னொரு ப்ராப்ளம். இதுலேயும் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் ரிசல்ட்ஸ் எப்பயுமே கேரண்டட் இல்லைன்னு சொல்கிற நேரம் இங்கே என்ன பண்ணலான்னா நீங்கள் ரெண்டு இது பண்ணலாம். ஒன்று, SEO பண்ணுற நேரமே பேரலாக வேறு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணலாம். For example social media ads நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது எங்கள் கிளைண்ட்டுக்கு. ஸோ SEO பண்ணுற நேரமே சோஷியல் மீடியா ஆட்ஸும் பண்ணுற நேரம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பண்ணுற நேரமே ரிசல்ட்ஸ் SEOவில் இனிஷியலாக வரலாட்டினாலும் சோஷியல் மீடியாவில் நீங்கள் வரலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் எப்படி ஆகும்னா, SEO results வந்து தானாகவே சோஷியல் மீடியா ரிசல்ட்ஸோட கூட வர்ற நேரம் நீங்கள் சோஷியல் மீடியாவை கம்மி பண்ணிடலாம், இல்லாட்டினா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் SEO பண்ணுற நேரமே வேறு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் SEOவில் நீங்கள் ஒரே டேர்மை நான் பெஸ்ட் லாயர் இன் கோயம்புத்தூர்னு சொன்னால் அதே நீங்கள் போகணும்னு சொல்கிற நேரம் அது கஷ்டமான சர்ச் கொரியாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு லோ காம்படிஷன் சர்ச் கொரி வந்து for example accident lawyer in Coimbatore with insurance, ஏதோ ஒரு லாங் டெயில் query இப்படி ஒன்று சொல்கிறேன். இதில் ரேங்க் பண்ணுற மூலமாக உங்களுக்கு கஸ்டமர் நீங்கள் மெயின் இதில் தான் ரேங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி லாங் டெயில் குவரிஸ்லேருந்து வர்ற நேரம் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு அங்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகே, நான் இதுக்கு ரேங்க் ஆகிட்டேன், அப்போ இதாலேயும் என்னால் முடியும், நான் கொஞ்சம் எஃபர்ட் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு உங்களுக்கே தோணும். ஸோ அந்த இதை நீங்கள் அந்த சேலஞ்சை அந்த இடத்துல நீங்கள் ஓவர் கம் பண்ணி நீங்கள் வந்துடலாம் ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் செட்டில். அடுத்து வந்து அதர்ஸாக அகெயின் என்ன நான் சொன்ன மாதிரி காம்படிட்டர்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் SEO தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சம்டைம்ஸ் இயர்ஸ்க்கு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே நீங்கள் என்னென்னா யூனிக் ஆங்கிள் கண்டுபிடிக்கணும். அவங்க என்னென்ன மிஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க எதுலலாம் கேப் விட்டுட்டாங்க, கண்டென்ட் கேப்பாக இருக்கலாம், ரேங்கிங் கேப்பாக இருக்கலாம், அந்த லாங் டைல் கீவேர்ட்ஸாக இருக்கலாம், கொஷின்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்க எந்தெந்த பிளாட்ஃபார்மை எந்தெந்த சர்ச் இன்ஜின்லாம் யூஸ் பண்ணாமல் போயிட்டாங்க அதுகளை கண்டுபிடிச்சி நாம் என்ன செஞ்சோம், டிரெக்டாக ஹெட் டு ஹெட் காம்படிஷன் போகாமல் நம்ம ஒரு யூனிக் அட்வான்டேஜை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் பண்ணுற மூலமாக நாம் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும், ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்கும். அப்படிங்கிற நேரம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அந்த காம்படிஷன் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதுகளையும் நான் கீவேர்ட் ரிசர்ச்சில் எப்படி பண்ணுறது, காம்படிட்டிவ் அனாலிசிஸில் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அடுத்து கன்ஃபியூசிங் அட்வைஸ், நான் இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்பவே முக்கியமானது. சிம்பிளாக வச்சுக்கொள்ளுங்க SEO learning. நீங்கள் எல்லாரையும் திரும்ப திரும்ப வேறு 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 இதுன்னு பார்க்குற நேரம் ஒரு கட்டத்தில் இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுன்னு ஆயிரும். அது மென்டலுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், எதை பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு பர்சனை ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, அவங்க நல்லா உங்களுக்கு லைவாக எல்லாமே காமிக்கிறாங்க, எல்லா டெமோவுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறாங்கன்னு இருக்கிற நேரம் எவ்வளவோ எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, நான்லாம் ஃபாலோ பண்ணுற எக்ஸ்பர்ட்ஸ் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கிற நேரம் எல்லார்ட்டையும் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறது மூலமாக, வீடியோ பார்க்குறது மூலமாக, அவங்களோட லேர்னிங்கை பார்க்குறது மூலமாக ஹியூமனுக்கு உங்களுக்கு தெரியும் இவங்களை நம்பலாமா வேணாமா. நம்புறதுனாலும் நீங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணுங்கள், அவங்க சொல்லித்தரது உண்மையா, அவங்க சொல்கிறத செஞ்சு காமிக்கிறாங்களா, இப்படி எல்லாமே டெஸ்ட் பண்ணி சிம்பிளாக வச்சு ஒன்று ஒன்றா லேர்ன் பண்ணுங்கள். எல்லாரையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், இவங்கள தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன், இவங்க சொல்லித்தரது ஒர்க் ஆகுது, நான் டெஸ்ட்டும் பண்ணிட்டேன், நான் ஓன் ரிசர்ச்சும் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறது ஸ்லோவாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி லேர்ன் பண்ணாலும் அந்த நாலேஜ் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அது ரொம்பவே முக்கியம். அடுத்து it takes effort. இதுவும் நான் சொல்லியிருந்தேன் ஒரு மெயின் நெகட்டிவ்னு. ஆனாலும் என்ன பிஸ்னஸில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சாலுமே அதில் எஃபர்ட் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு எஃபர்ட், நீங்கள் பிஸ்னஸில் கஸ்டமரை சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு எஃபர்ட். அப்படிங்கிற நேரம் எஸ்சிஓக்கும் ஒரு எஃபர்ட் தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பல்காக எஸ்சிஓன்னு பார்க்காம எகெயின் நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுவேன் SEO பிளானிங் டாஸ்க்னு. பிரேக் it down பண்ணுங்கள், சிம்பிள் ஆக்குங்க. நான் இதை எல்லாருக்குமே சொல்லுவேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேன். யாராச்சும் வந்து இப்படி இருக்குது ப்ரோ, எக்ஸாமுக்கு படிக்கணும், டைம் கிடைக்கல அப்படிங்கிற நேரம் நான் அவங்கள்ட்ட சொல்கிறது இதுதான், நீ வந்து சின்ன டாஸ்க்காக பிரி. நான்லாம் இங்கே ஒரு டைரியே நான் வச்சுருக்கிறேன், நான் காமிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு டைரியே இங்கே இருக்குது. என்ன நான் பிளான் பண்ணுவேன்னா, ஒரு பென் பேப்பர் எடுத்து சின்ன சின்ன டாஸ்க்காக பிரிக்கிறது, பெரிய டாஸ்க்காக இல்லாமல் சின்ன சின்ன டாஸ்க். ஸோ ஒரு ஒரு சின்ன டாஸ்க் முடிச்சுட்டு அதை செக் பண்ணுற நேரமாக நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நான் இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டேன்னா, இவ்வளோ இது நான் இங்கே இருந்தேன்னா, அப்போ ஒரு 1 மந்தில் நான் லுக் பேக் பார்க்குற நேரம் இவ்வளோ டாஸ்க் நான் பண்ணியிருக்கேங்கன்னு எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த எஃபர்ட்டை சின்ன சின்னதாக பண்ணுங்கள். ஒரு மைண்டில் திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு தடவை நான் பண்ணுற SEO காலத்துக்குமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகுதுன்னா செய்யலாம் தானே. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போய்க்கொள்ளணும். ஸோ இந்த லெசனில் நான் வந்து SEO நான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் நெகட்டிவ்ஸை பார்த்து பெனிஃபிட்ஸை பார்த்துட்டோம், நெகட்டிவ்ஸை பார்த்துட்டோம். அந்த நெகட்டிவ்ஸை எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகணுங்கிறதுக்கு மைண்ட் செட்டை உருவாக்கியிருப்பேன். இது உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ இது எல்லாமே இருக்கிறனால இப்போ உங்களுக்கு எஸ்சிஓனா என்னென்னு தெரியும், பெனிஃபிட்ஸ்னால் என்னென்னு தெரியும், அதில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் என்னன்னு தெரியும். அந்த நெகட்டிவ்ஸை ஓவர் கம் பண்ணி SEO இன்னும் ஏன் பெஸ்ட்டு, அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதும் தெரியும். இதுக்கும் நான் ஒரு டெஸ்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் செக் பண்ணி அதை ஆன்சர் பண்ணி உங்கள் நாலேஜை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் என்ன டவுட்டு என்ன கொஷின் இதில் இருந்தாலும் தாராளமாக கொஷின் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஒவ்வொருத்தருக்கும் ஆன்சர் பண்ணுவேன். அதிலிருந்து உங்கள் நாலேஜை இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்கி கொள்ளலாம். அடுத்து நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது, இப்போ SEO பற்றி லேர்ன் பண்ணிட்டோம். சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது ஒரு பேசிக் ஐடியா நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா நம்ம பண்ண போகிற SEO எல்லாமே என்ன சர்ச் இன்ஜின் ஆகட்டும் அந்த சர்ச் இன்ஜினில் தான் நடக்க போகுது. ஸோ அந்த சர்ச் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது ஒரு பேசிக் ஐடியா இருக்கணும். அதை தான் நான் நெக்ஸ்ட் லெசனில் உங்களுக்கு டீச் பண்ணுவேன்.